தமிழ் திரைப்பட உலகில் மறக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு பெரும் ஆளுமை. மிகச்சிறந்த படங்கள் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்களில் எல்லாம் அவர் பங்களிப்பு இருக்கும். குறிப்பாக கன்னி பருவத்திலே, பயணங்கள் முடிவதில்லை, அச்சமில்லை அச்சமில்லை, இப்படி பல படங்களில் அவருடைய பங்களிப்பு இருக்கும். திரைக்கலைஞராக அவரை எல்லோரும் அறிந்திருப்பார்கள். ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர், எழுத்தாளர், சோதிடக்கலையில் அவர் நிபுணர் என்று தான் சொல்லணும். ஒரு அறிவு பெட்டகமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர். அதுக்கு நெருக்கமாக பழகுனவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய அறிவு பொக்கிஷம்னு. பழம்பெரும் திரைக்கலைஞர்கள் அல்ல உலக வரலாற்றில் அறிவியல் அறிஞர்கள், இலக்கிய மேதைகள், இவர்களை பற்றிய நாம் அறிந்திராத அரிய தகவல்கள் எல்லாம் திரட்டி அதை ஒரு நூலாக வடித்து இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தந்த ஒரு பெரிய படைப்பாளி.